6 to 10 சமூக அறிவியலிருந்து முக்கியமான 1000 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து Part 10. ஃபர்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் குறைவான மழை பொழியும் பகுதி எது? Answer option A Jaisalmer. இந்த ஜெய்சால்மர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ராஜஸ்தானோட கேபிட்டல் வந்து ஜெய்ப்பூர். இந்தியாவில் வந்து அதிகமான மழை பொழியும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மவுசின்ராம். மவுசின்ராம் வந்து எங்கே இருக்குன்னா மேகாலயாவில் இருக்குது. மேகாலயாவோட கேபிட்டல் வந்து ஷில்லாங். செகண்ட் ஒன், 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை முக்கிய மொழிகள் உள்ளன? Answer option C 122. Third one, Sattriya எந்த மாநிலத்தின் பாரம்பரிய நடனம்? Answer option C Assam. கேரளாவுக்கு வந்து கதகளி, ஆந்திர பிரதேஷ்க்கு வந்து குச்சிப்புடி, தமிழ்நாடுக்கு வந்து Bharatanatyam. Fourth one, Discovery of India என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer option B Jawaharlal Nehru. இந்த புக்கில் தான் நேரு வந்து வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற கூற்றை வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட்டு VA Smith வந்து இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஃபிஃப்த் ஒன், கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி கன்ஃபூசிய மதம். இந்த கன்ஃபூசிய மதம் வந்து சைனால வந்து இருக்கு, இந்தியாவில் இல்லை. உங்களோட கொஷின் வந்து கார்பா அப்படின்ற நடனம் வந்து எந்த மாநிலத்தில் வந்து ஆடப்படுகிறது? ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.